என் பேர் உத்தராவதி, விழுந்தமாவடி தென்பகுதி, நாகை மாவட்டம். நான் வந்து இப்போ சுருவம் வந்து எந்த மாதிரி சுருவங்களும் செஞ்சு கொடுப்பேன். மலேசியாவிலையும் செஞ்சு கம்பெனி வச்சுருந்தேன். நான் ஒரு 10 வருஷம் இருக்கும், 10 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சுருவங்கள்லாம். மாடல் என்ன மாடல் கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்பேன். எல்லா மாதா சுருவம், அடுத்தபடி இந்துக்கள் சுருவம், இந்த மாதிரி சுருவங்கள்லாம் பண்ணிருக்கேன். தூணு, மனோர தூணு, அதுமாதிரி சம்மந்தப்பட்டது. வேறு தேரெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் வேளாங்கண்ணிக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு என்ன தேவையோ நம்ம அதை பண்ணி கொடுக்கலாம். சின்னது பண்ணலாம். சின்னது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சு கேட்குறாங்களோ, ரெண்டாவது நமக்கு ரேட்டு ஃபிக்ஸல் ஆனிச்சுன்னா நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிஓபி மாவுலையும் செஞ்சு கொடுக்கலாம், ஃபைபர்லேயும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்தியாவில் வந்துட்டு பாம்பே, திருச்சி இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இதை நான் கற்றுக்கிறதெல்லாம் மலேசியாவில் கற்று மலேசியாவில் தான் கம்பெனி வச்சுருந்தேன். நீங்கள் என்ன மாதிரி சுருவங்கள், என்ன மாதிரி டிசைன் வேணும்னாலும் அதை நீங்கள் எனக்கு கொடுத்தாலும் அதே அளவுலாம் திருப்பி நான் செஞ்சு கொடுப்பேன். ரேட்டு என்னமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மாடல் சொன்னால் கூட நம்ம இப்போ சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம ரெடி பண்ணி போட்டு செஞ்சு கொடுக்கலாம். அப்போ யாருக்கும் அப்படி வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு சாப்பிட்டு 70 94 53 69 90. அது இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூப்பிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்னவோ நான் க்ளியராக பேசுவேன், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். யாருக்கும் வேணும்னு மாடல் வேணுன்னாக்கா சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ணி செஞ்சு தர்றேன். நன்றி.